பாபா படம் வந்து ஒரு சீன் இருக்கு. சிஎம் வராருன்னா ரோடு வந்து கரெக்டாக போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ரோட் வந்து கரெக்டாக போட்டுட்டு, ஏன்னா ஒரு ஆள் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக பயப்படுறாங்கன்னா இட்ஸ் தலைவர் அண்ணாமலை தான். I think everyone has a shock. திமுகவில் வந்து எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ குற்றச்சாட்டம் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக D M K files three four five வரப்போகுது இப்போது. Mister rahul Gandhi is not fit to be a P M's candidate. அதுக்கு தான் நார்த் இந்தியாவில் வந்து அவங்க நிற்கல, because zero votes வந்து வரும் அங்கே. அதுக்கு தான் சவுத்தில் கேரளாவில் எம்பி எலெக்ஷன் வந்து நிற்க நிற்க போகிறாரு. ஸோ அவங்க கட்சியே அவங்க மேலேயே கான்ஃபிடன்ஸ் இல்லை, நம்பிக்கை இல்லை. ஃப்ரீ பஸ்ஸு ஒரு ஒரு ஸ்கீம் அவங்க எடுத்து வந்தாங்க பெண்களுக்கு.
நம்ம பெண்களுக்கான கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம் தானே?
டு you know எவ்வளோ எவ்வளோ பஸ்ஸு ஓடுதுங்க பெண்களுக்கு?
நிறைய பஸ் ஓடுது.
இல்லை,
ரோஸ் பெயிண்ட் அடிச்ச பஸ் எல்லாமே பெண்களுக்கான விட்ட பஸ் தான்.
எவ்வளோ நீங்கள் வந்து ஒரு ஒரு நம்பர் சொல்லுங்க எனக்கு. அதே வந்து they have removed it. திமுகவோட அஜெண்டாயே வந்து இது ஜாதி, இது மதம் வச்சுட்டு தான் பேசுகிறாங்க. ஏன்னா ஓட்டுக்கு மட்டும், ஓட்டுக்கு தான் அவங்க வந்து பேசுகிறாங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Rednool நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜெயர்ஜனோ. இன்று நம்ம நிகழ்ச்சியுடைய சிறப்பு விருந்தினர் பாஜகவுடைய ஸ்போர்ட்ஸ் மற்றும் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுடைய ஸ்டேட் செக்ரட்டரி alisha abdullah இருக்கிறாங்க. மேம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்குங்க, thank you.
நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. தேர்தல் களம் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த களத்தை?
ஆக்சுவலி இந்த எலெக்ஷன் வந்து நம்மளுக்காகவே இந்த எலெக்ஷன்ஸ் தான். நிறைய ஒர்க் வந்து ஆல்ரெடி நிறைய ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பூத் பூத்தாக கேம்பெயின் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டு பண்ணிட்டோம் இது இந்த இதுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸுக்கு. ப்ளஸ் ரீசெண்டாக கூட நம்ம மாநில தலைவர் Annamalai sir parliament booth office open பண்ண வச்சார். ஸோ modi ஜியோட ஸ்கீம்ஸ் எடுத்து மக்களுக்கு எடுத்து போகிறோம். So this is our plan for twenty twenty four.
Okay, இப்போ நீங்கள் அண்ணாமலை அவர்களை பற்றி பேசுனீங்க. என் மண் என் மக்கள் அப்படின்னா ஒரு நடைப்பயணம் மேற்கொள்கிறாரு, பல ஊர்களுக்கு போகிறாரு, மக்களை சந்திக்கிறார்ல, அது மக்கள் மத்தியில் எடுபடுதா? பீப்புள்ஸ் அதை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க?
Of course பெரிய இம்பேக்ட்டுங்க. இப்போது சின்ன சின்ன ப்ரெஷர், சின்ன சின்ன பிரச்சனை கூட பெரிய பிரச்சனை இருக்க நிறைய ஆள் இருக்கிறாங்க, சின்ன பிரச்சனை நிறையா பேர் இருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் சால்வ் பண்ணிட்டு ப்ளஸ் ஹீஸ் கிரியேட்டட் இந்த யாத்ரா வந்து ஹீஸ் கிரியேட்டட் அன் இம்பேக்ட், பெரிய இம்பேக்ட்டு. உங்களுக்கே நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய பெரிய it's always plus, ஒரு மைனஸ் கூட இல்லை. இப்போது ரீசெண்டாக கூட திருவள்ளூரில் when he was going to Tiruvallur, ரோட்டில் வந்து நிறைய பள்ளம் இருந்துச்சு ரோட்டில்.
பாபாவோட பாபா படம் வந்து ஒரு சீன் இருக்கு. சிஎம் வராருன்னா ரோடு வந்து கரெக்டாக போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ரோட் வந்து கரெக்டாக போட்டுட்டு, ஏன்னா திமுக வந்து பயப்படுறாங்க, ஏதோ நாளைக்கு வந்து ஏதோ ஒரு குற்றம் வரும் அவங்க மேலே. இப்போ உங்களுக்கே தெரியும் ஒரு அமைச்சர் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. ஒரு ஆள் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக பயப்படுறாங்கன்னா இட்ஸ் தலைவர் அண்ணாமலை தான்.
இப்போ டிஎம்கே இவ்வளோ பெரிய கட்சி, அண்ணாமலை அப்படிங்கிற லீடரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்கா?
ஏன்னா அவ்வளோ வந்து அவ்வளோ வருஷம் வந்து யாருமே இன் திமுக வந்து they never fought against, இல்லை அவங்க வந்து சேலஞ்ச் பண்ணல. யாரோ வந்து அவங்க என்னெல்லாம் தப்பு பண்ணுறாங்க, whatever they are doing, யாருமே வந்து இப் இப்போ வரைக்கும் இது வரைக்கும் தலைவருக்கு முன்னால் வந்து யாருமே பேசல. இப்போதான் எனக்கே தெரியுது அவ்வளோ வந்து ஒன் மினிஸ்டர் வந்து fifty thousand crores ten thousand crores வந்து யாரோட காசு? மக்களோட காசு தான். ஸோ அவங்க வந்து ப்ளஸ் இப்போ ஆடியோ ஃபைல்ஸ், டிஎம்கே ஃபைல்ஸ் நிறைய இந்த மாதிரி வருது. இது வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் எடுத்து வந்தாங்கன்னா அப்போ தெரியும். So I think he's create a big impact. And இந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து we need, மக்கள் Tamil Nadu needs a change. So இவங்க வந்து கரெக்டாக எடுத்து போகிறாங்க.
இதுக்கு முன்னாடி இருந்த பாஜக தலைவர்கள் முக்கியமாக தமிழ்நாட்டில் அவங்க அவங்களுடைய பொறுப்புகளை சரியாக கையாளல அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை இல்லை அப்படின்னா அப்படி சொல்ல, அவங்க விதம் வந்து வேற, அவங்க எடுத்து அவங்க பாலிடிக்ஸ் பண்ண விதம் வந்து வேற, இவங்க தலைவரோட பாலிடிக்ஸ் வந்து வேற. So I think it's it's everyone has a different agenda how to bring politics forward. I think தலைவர் இஸ் அவங்க ஒருத்தர் தான். I think everyone has a shock, எப்படி வந்து இவ்வளோ இது இருக்கா திமுகவில் வந்து இவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ குற்றச்சாட்டம் நிறைய இருக்குது. ஆக்சுவலாக D M K files three four five வரப்போகுது இப்போது. So I think he is made a very big impact.
Okay, இப்போ தமிழ்நாட்டில் இப்போ பிஜேபியில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராக இருந்தாங்க, அதுக்கப்புறமா எல்முருகன் அவர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே இப்போ ஆளுநர் ஆயிட்டாங்க. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா என்ன மாற்றங்கள் பெருசாக வந்திருக்கு? நீங்க எதை பார்த்து அவர்கிட்ட வியக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பாலிடிக்ஸ்க்கு இருக்கும்போது நான் I was just a normal person. பார்க்கும்போது திமுக ஒரு கட்சி, ஏ ஏ ஏடிஎம்கே வந்து ஒரு கட்சி. எனக்கு சத் சத்தியமாக பிஜேபி வந்து ஒரு கட்சி இருக்கிறாங்க இல்லையா எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளோ பெரிய இம்பேக்ட் இல்லை. If you open any social media இல்லை நீங்கள் வந்து ரோட்டில் போகும்போது கூட it's only அம்மா கட்சி அண்ட் it's only கலைஞர் கட்சி, அவ்வளோதான்.
கலைஞர் கட்சி.
I have never seen. உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு பிஜேபி ஒரு ஒரு பெரிய இடத்துல வந்து வரல. So that is a big change. சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன இந்த இந்த சின்ன விஷயம் வந்து ஒரு பெரிய இடத்துல வந்து மனு மக்களோட மனசுல வந்து it's Khan inside. So நீங்கள் யாத்ரா நீங்கள் பார்க்கும்போதே I participated in two places இந்த யாத்ரா.
அதிலே வந்து எனக்கு it's it's ரொம்ப கஷ்டம். ஏன்னா பார்க்கும்போது வேற, ஆனால் அங்கே நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணும் போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நிறைய பேர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஒரு ஷேக் ஹேண்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளோ பேர். நார்மல் பீப்புள், இந்த பாஜக கூட்டம்லாம் இல்லை, இது நார்மல் பீப்புள் பப்ளிக் வந்து வராங்க. So he's created an impact. அவங்க பேசும்போது பாயிண்ட் பாயிண்ட்டாக அவங்க வந்து ஃபேக்ட்ஸோட பேசுவாங்க. ஒரு தவறு இருக்கு இருக்காது, ஒரு பொய் இருக்காது. ஃப்ரம் his heart என்ன பண்ணும், என்ன செய்யணும் ஃப்யூச்சரில் அவங்க பேசுவார். So he's created an impact.
Annamalai அவர்கள் வர்றாங்க, கூட்டம் கூடுது, கை கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அளவில் அவருக்கு ஒரு ஆதரவட்டம் இருக்கு, நம்ம பார்க்குறோம். அந்த ஆதரவு எல்லாமே வாக்கா மாறுமா, ஓட்டா மாறுமா?
Twenty twenty ஃபோரா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பற்றி பேசுகிறீங்க?
ரெண்டுலேயுமே.
Of course twenty twenty four வந்து it's going to create a very big impact. It's it's known known fact. Mister rahul Gandhi is not fit to be a P M's candidate. அதுக்கு தான் நார்த் இந்தியாவில் வந்து அவங்க நிற்கல, because zero votes வந்து வரும் அங்கே. அதுக்கு தான் சவுத்தில் கேரளாவில் எம்பி எலெக்ஷன் வந்து நிற்கு நிற்க போகிறாரு. ஸோ அவங்க கட்சியே அவங்க மேலேயே கான்ஃபிடன்ஸ் இல்லை, நம்பிக்கை இல்லை. ஸோ ஹீஸ் not, நீங்கள் வந்து ராகுல் காந்தியே Modiji கம்பேர் இன் பார் வந்து பேச முடியாது. ஏன்னா ஹீஸ் not even அந்த ரேஸில் வந்து rahul Gandhi is not there. Who is the only person is Modiji. Plus நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம்ல இது மூணாவது டேர்ம் Modiji வர போகிறாரு. ஆல்சோ நிறைய சேஞ்சஸ் வந்து மாற்றம் வந்து அவங்க பண்ணாங்க. நிறைய ஸ்கீம்ஸு, விவசாயிக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸு, பெண்களுக்கு வந்து நிறைய schemes. There are so many schemes. ஆனால் நம்மளுக்கு தெரியல தமிழ்நாட்டுக்கு, ஏன்னா திமுக வந்து எடுத்து வர மாட்டாங்க. Because of course it is not their bread and butter. So அவங்க வந்து எடுத்து வரல. But there are many schemes, நிறைய ஸ்கீம்ஸ் வந்து Modiji எடுத்து வராங்க. ப்ளஸ் இப்போ அவங்க அவங்களே சொல்லி சொல்லிட்டாரு, இந்த டேர்மில் நான் வர போகிறேன், அந்த டேர்மில் நிறைய மாற்றம் இருக்க போகுது, நிறைய பெனிஃபிட் ஆகும் நம்மளுக்கு மக்களுக்கு. See, we are only seeing for a change. இந்த பாலிடிக்ஸ் வேறு விஷயங்க, மக்களுக்கு நல்லா செய்யணும், ஒருத்தர் வந்து இருக்கணும், மக்கள் ரிப்ரசன்ட் பண்ணு பண் பண்ணுற ஒரு ஆள் இருக்கணும். So I think Modiji will twenty twenty four is our time.
நீங்கள் ஸ்கீம்ஸை பற்றி சொல்லும்போது ஓகே, அவங்க வந்து நிறைய டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க, அது இன்னும் போய் சேரலன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. இப்போ தமிழர்களுக்கு எதிரான சில விஷயங்களும் இருக்குல்ல. இப்போ நீட்டெல்லாம் தமிழக மக்கள் வந்து வேணாம் அப்படிங்கிறாங்க. இங்கே இருக்கிற எந்த எம்பியுமே அதை ஆதரிக்கல, எங்களுக்கு அதை விலக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் இல்லை, நீட் நீங்கள் அதுபடி தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஹிந்தி திணிப்பு அப்படின்றாங்க. ஸோ இம்போசிங், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டு மக்களை பிஜேபி கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்கறதுக்கான காரணத்தை உண்டாக்குது இல்லை?
சரி, நீங்கள் இந்த வார்த்தை நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நான் ஒரு வார்த்தை நான் வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, அவங்க அஜெண்டா பேஸ் ஒரு சேனல் இருக்குது திமுகக்கு. ஸோ அந்த சேனலில் அவங்க வந்து ஒரு ஸ்கீம் கிரியேட் பண்ணிட்டு அவங்க சேனலில் விளம்பரம் வந்து ஓடுது. ஆயிரம் ரூபாய் ஒரு ஃபேமிலிக்கு ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு ஏரியால நூறு பேர் இருக்கிறாங்கன்னா, இது வந்து it's facts, நான் ஃபேக்ட்ஸ் பத்தி பேச. ஒரு ஏரியால இருக்கிறாங்கன்னா அந்த நூறு பேர்ல வந்து நாற்பது பேர் வந்து ஆயிரம் ரூபாய் வருது. ஆனா அது அறுபது பேர் வந்து ஆயிரம் ரூபாய் வரல. ஓகே, அது ஒரு விஷயம். எங்க அந்த காசு போகுது தெரியல நம்மளுக்கு. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ரீசெண்டாக கூட அவங்க சொன்னாங்க, எலெக்ஷன் வரும்போது ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. டக்குன்னு வந்து மாத்தி சொல்லிட்டாங்க, இல்ல தகுதி ஆன ஆளுக்கு தான் வந்து நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போ போறோம். இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவங்க வந்து திரும்பி பேக் அடிக்கிறாங்கன்னா how can we believe them? ஒரு சின்ன விஷயங்க இது. ஸோ I think இந்த agenda based politics, agenda based சேனல்ஸ்லாம் நாங்கள் வந்து மக்கள் நம்புறாங்க இது. ஸோ இதெல்லாம் வந்து I think ஒரு ஸ்டாப் வரும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில். இது வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்டாப் வரும் இதுக்கு.
ஓகே. இப்போ இப்போ மக்களுக்கு இப்போ நீங்க சொல்ல மாதிரி தகுதியானவங்களுக்கு மட்டும் தான் ஒரு ஆயிரம் ரூபா அவங்க கொடுத்தாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்றீங்கல்ல.
ம்
இதுக்கு காரணமே அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க பல விஷயங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்குறோம், காசு கேட்குறோம், அவங்களுக்கு தர மாட்டுறாங்க.
இல்லை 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 அது இல்லை இல்லை என்னங்க இப்போ ஃப்ளட்ஸு வந்துச்சு.
இப்போ இப்போ ஃப்ளட்ஸ் வந்திருக்கு, ஃப்ளட்ஸ் வந்துச்சு, இவங்க காசெல்லாம் கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை ஃப்ளட்ஸ் கரெக்டு,
மேலே கேட்டதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஃபண்டு ரிலீஸே ஆகலையே, அப்போ எப்படி இவங்களால கொடுக்க முடியும்? இப்போ டேக்ஸ் இப்போ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு இப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் இவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு இருக்குல்ல.
அது ப்ரூ கரெக்டு. ம் ம் ம்
அதில் லீஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சதர்ன் ஸ்டேட்ஸ்க்கு மட்டும் தான் இருக்கு. மேலே இருக்க நார்த் ஸ்டேட்ஸ்க்கு நிறைய கொடுக்குறாங்க, ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடுக்கு மேலே கூட கொடுக்குறாங்க ப்ரோ.
கரெக்டு கரெக்டு.
அப்போ அந்த முரண் இருக்குல்ல அதுல
ம் உங்களுக்கு எப்படி தெரியும் இது அவங்க கொடுக்கல, சென்ட்ரல் கொடுக்கல?
செய்திகள் பார்க்குறோம்.
எக்ஸாக்ட்லி. ஸோ அந்த அந்த யாரு வந்து அந்த சேனல் சேனல்ல எல்லாமே வந்து விளம்பரம் வந்து சொல்றாங்கல்ல கொடுக்கல அவங்க.
இது இது அபாண்டமா இருக்குல்ல எல்லாருமே.
இல்லை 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 ஈவன் ஈவன்
இப்போ எல்லா சைடும் இருக்கு. இப்போ பிஜேபிகளுக்கு ஆதரவான சேனல் இருக்க தான் செய்யும். அப்போ அந்த சேனல் மூலமா உண்மை தெரிய வராதா?
இல்லை உங்களுக்கு நீங்க வந்து ப்ரூஃப் காமிச்சிங்கன்னா நான் பேசுவேன். நான் ஆனால் ப்ரூஃப் இல்லாமல் நான் வந்து பேச மாட்டேன் நான். Because நீங்க இப்படி மா இந்த மாதிரி பேசுறீங்கன்னா அப்போ நான் கூட நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இவ்வளோ வந்து நாங்கள் காசு ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம், இந்த மாதிரி அவங்க வந்து இது பண்ணல அது பண்ணல ஃப்ளட்ஸுக்கு.
எதுக்கு ஃப்ளட்டுக்கா?
ஆமாம்,
இல்லை ஃப்ளட்டுக்கு ஆதாரப்பூர்வமா அவங்க ரிலீஸ் பண்ணதுக்கு எந்த ஆட்சியும் இல்லையுமே. அந்த கூட்டத்தொடர்ல எம்பிஎஸ் கேட்குறாங்க தமிழ்நாட்டுல இருந்து, அவங்க மௌனமா தானே, சைலண்டா மட்டும் தானே இருக்காங்க.
சி எவ்ரி திங் is every thing வந்து நம்ம காசு எங்கங்க? அப்போ நீங்க சென்ட்ரல் மேல நீங்க பழி போடுறீங்கல்ல, அப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒரு அமைச்சர் வந்து ஐம்பது கோடி, see let's not talk politics, நீங்க வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க, நான் கூட பிஜேபி வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேன் நான். ஆனா let's be as a normal public. ஒரு அமைச்சர் வந்து ஐம்பது கோடி, பத்து கோடி, ஈவன் தௌசண்ட் க்ரோஸ் எப்படி வந்துச்சு?
ஆதாரம் எங்க இருக்கு?
அப்போ நீங்க எந்த மாதிரி பேசுறீங்கன்னா அப்போ நிறைய see everywhere it is known that every minister has one issue. இப்போ if you see Mister Senthil Balaji கூட ஆதாரம் இருந்து தான் அவங்க வந்து உள்ள போனார்ல. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, வருவாங்க வெளியே. வெயிட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க,
இல்ல, இப்ப அப்படி குற்றம் சாட்டாததுக்கு மேல நம்ம பொதுப்படையா ஒருத்தரை சொல்லிட முடியாதுல்ல. இப்போ எல்லா அமைச்சரும் ஐம்பது கோடி நூறு கோடி, அப்போ நான் கையை நீட்டி பிஜேபியில இருக்கிற இவர்கிட்ட நூறு கோடி இருக்கு இரநூறு கோடின்னு சொன்னா அது அபாண்டமான குற்றச்சாட்டாவே போயிரும்ல.
ப்ரூவ் பண்ணுங்க, ப்ரூவ் பண்ணுங்க. நாங்க வந்து ப்ரூவ் பண்ணோம் இந்த மாதிரி D M K files one two three we have we have given proof. E D E D வந்து they have raided Mister Senthil Balaji's whatever properties எல்லாமே இது பண்ணிட்டு, அதுக்கு தான் அது பேஸ் பண்ணிட்டு தான் ஒருத்தர் போனாங்க. எவ்வளோ கோடிங்க? ஒரு கோடியா, ரெண்டு கோடியா? Thousands of crores. எப்படி ஒரு அமைச்சர் வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோஸ் எப்படி வந்துச்சு அவங்களுக்கு? ஏன் அந்த காசு வந்து மக்களுக்கு வந்து சேரல? எதுக்கு சென்டர் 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 தான் சொல்றீங்க? So I think it's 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 ரொம்ப இது வந்து it's
இப்போ சென்ட்ரல் government Tamil Nadu மக்களுக்கு பண்ண வேணாமா?
இல்லை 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 அது நான் வந்து நான் சென்ட்ரல் இல்லை இல்லை அது வந்து நான் சென்ட்ரல் அந்த விஷயம் வந்து நான் எடுத்து வரலங்க.
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதுவும் கொடுக்க வேணாமா? மக்களுக்கு எதுவும் கொடுக்க வேணாமா?
நான் என்ன சொல்றேன்னா, நம்மவோட காசு உங்களோட காசு நீங்க தான் பார்த்துக்கணும். நீங்க வந்து மக்களுக்கு வந்து உங்களுக்கு ஓட்டு வேணும்னா நீங்க தான் மக்களுக்கு வந்து பார்த்துக்கணும். இப்போ ஃப்ளட்ஸு வேற, கொரோனா டைம் வந்துச்சுல்ல, கொரோனா டைம்ல இதுதான் ஒரு விஷயம் வந்துச்சு. அந்த காசு அது கூட அந்த அந்த இதுல வந்து ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ரேஷன் ரேஷன் கடையில வந்து பிரச்சனை வருது. எவ்ரி டைம் அவங்க வந்து ஒரு ஸ்கீம் வச்சாங்கன்னா ப்ராப்ளம். அதெல்லாம் விட்டுடுங்க. ஃப்ரீ பஸ்ஸு ஒரு ஒரு ஸ்கீம் அவங்க எடுத்து வந்தாங்க பெண்களுக்கு.
நம்ம பெண்களுக்கான கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம் தானே.
Do you know எவ்வளோ எவ்வளோ பஸ்ஸு ஓடுதுங்க பெண்களுக்கு?
நிறைய பஸ் ஓடுது, ரோஸ் பெயிண்ட் அடிச்ச பஸ் எல்லாமே பெண்களுக்கான விட்ட பஸ் தான்.
இல்லை, எவ்வளோ? நீங்க வந்து ஒரு ஒரு நம்பர் சொல்லுங்க எனக்கு. அதே வந்து they have removed it. கொஞ்சம் பஸ் தான். இப்போ பிங்க் பஸ் நீங்க பாத்தீங்கல்ல ரோட்ல, எவ்வளோ எவ்வளோ பஸ்ஸஸ் இருக்குங்க? If you see a normal bus and if you see a pink coloured bus which is dedicated only for women, எவ்வளோ பஸ் ஓடுதுங்க? ரொம்ப ரேரா பார்ப்பீங்க. மனசு தொட்டு சொல்லுங்க, ரொம்ப ரேரா தான் பா பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, நிறைய கேள்வி கொஸ்டின் மார்க் இருக்கு. வெயிட் பண்ணிட்டு பார்க்கலாங்க, எப்படி போகுது எப்படி நடக்க போகுது பார்க்கலாம்.
சரி, ஓகே. இப்போ போன வாட்டி பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா ஏடிஎம்கே கூட சேர்ந்து சந்திச்சிங்க.
ம் ம்
உங்களுக்கு நீங்கள் நினச்சபடியான ஒரு வெற்றி கிடைக்கல அந்த எலெக்ஷனில். இந்த வாட்டி ஏடிஎம்கே கூட்டணியே இல்லை, ஸோ தனியாக தான் சமாளிக்க போகிறீங்க.
ம்
ஸோ உங்களுக்கான சில கட்சிகளோட சேர்ந்து பயணிக்கலான் இருக்கீங்கல்ல. இப்போ ஏடிஎம்கே கூட உங்களுடைய கூட்டணி முறிஞ்சதுல ஏதாச்சும் மனஸ்தாபம் இருக்கா?
ம் தலைவர் இப்போ அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு. அவங்க தனியாக யாத்ரால தனியாக, அவங்க ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது தனியாக, எல்லா பிரச்சனை வரும்போது அவங்க தனியாக தான் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவார்.
ம்.
ஸோ இதுக்கு வந்து நான் வந்து சொல்ல முடியாது. எனக்கு வந்து நான் வந்து அந்த சுச்சுவேஷன் இல்லை, இது கட்சி வரப்போகுது அலையன்ஸு, இந்த கட்சி வராது, எனக்கு தெரியல. No one knows.
இல்லை, இது ஒரு ஒரு அடிப்படை தொண்டருக்கு ஒரு கேள்வி எழுப்பியிருக்குல்ல. இப்போ ஏடிஎம்கே ஒரு ஆளுங்கட்சியா இருந்த கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட் பே பேங்க் இருக்கிற ஒரு கட்சி. இப்போ அழகா அவங்க கூட டிராவல் பண்ணியிருந்தா ஓகே பிஜேபி வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்க. நம்ம இன்னும் கூட சீட்ஸ் பிடிச்சிருக்கலாம், பெரிய அளவுல போயிருக்கலாம்.
ம்
ஆனா அண்ணாமலை அவர்கள் சில விஷயத்த தப்பா ஹேண்டில் பண்ணிட்டாரு.
ம்
சில மினிஸ்டர்ஸ்ட்ட அவர் வந்து இந்த மாதிரி பேசாம இருந்திருந்தா நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கும், இந்த வாட்டி நம்ம ஜெயித்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. நீங்க அதை கேட்கலையா?
அண்ணாமலை சார் த மாநில தலைவர் ஆவக்கு அப்புறமா ஒரு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வந்துச்சு, கவுன்சிலர் எலெக்ஷன்னு. அது வந்து நாங்கள் தேர்ட் பிளேஸ் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். அதுக்கப்புறமா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் நம்ம செகண்ட் எலெக்ஷனு. சில இடத்துல வந்து ஏஐடிஎம்கே வந்து நாங்கள் அட் அடிச்சுட்டு நாங்கள் வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வந்துட்டோம் சில இடத்துல. ஸோ எனக்கு பொறுத்த வரைக்கும் I don't think நம்மளுக்கு வந்து அலைன்ஸ் தேவை இருக்கும். டைம் ஆகும் நம்மளுக்கு வந்து அந்த அந்த லெவலுக்கு வர் வரத்துக்கு டைம் ஆகும். பட் நம்மளுக்கு வந்து அலைன்ஸு தேவையில்லை நான் நினைக்கிறேன். என்னோட பர்சனல் ஒப்பீனியன் இது, தேவையில்லை. I think தலைவர் தலைவரே போதும் இதுக்கு ஃபேஸ் பண்ணதுக்கு, ஒருத்த போதும்.
ஸோ இப்போ உங்களை நம்பி சில கட்சிகள் வர்றதுக்கு தயாரா இருக்காங்கல்ல.
ம்
எக்ஸாம்பிள் இந்த பிஎம்கே வந்து வரப்போகுதுன்னு சொல்றாங்க, டிஎம்டிகே விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி வரப்போகுதுன்னு சொல்றாங்க.
ம் ம்
ஸோ இந்த கட்சிகள்லாம் வந்தா இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்குமா உங்களுடைய alliance?
I don't think so. இருக்கும், ஆனால் அவ்வளோ பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணதுக்கு எனக்கு டவுட்டாக இருக்குது.
Okay
If the Yatra, இந்த யாத்ரா வந்து இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஒரு பதில் வந்து வேற பதில் சொல்லுவேன்னா. ஆனால் இதுக்கு யாத்ராக்கு அப்புறமா இந்த வேற வேற விஷயம் வந்து நிறைய வந்து நானே வந்து லேர்ன் பண்ணுறேன்னா, ஸோ I think அது கொஞ்சம் டவுட்டு தான் எனக்கு.
ஓகே. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி கட்சிகள் வேணாம், தனியாகவே ஜெயித்துருவீங்க.
தேவையே இல்லை. தேவை டைம் ஆகும், நான் சும்மா வந்து சொல்ல மாட்டேன், டைம் ஆகும். ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நாங்கள் இருப்போம் அங்கே.
ஓகே. ஸோ இப்போ பிஜேபி மேலே பொதுவாக சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சிறுபான்மை கட்சி மக்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக அது கருதப்படுது. சிறுபான்மை மக்களை வந்து தாக்கி ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு கோஷம் போட சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ இந்த மாதிரி ராமர் கோயில் கட்டியிருக்கிறாங்க, அது பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்குல்ல.
ம்
இதெல்லாம் மாற்று மதத்தினருக்கு ஒரு மனச்சிக்கலை ஏற்படுத்தியிருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி
இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்னா, திமுகவில் அவங்க மைனாரிட்டிஸ் வச்சு தான் அவங்க ஜெயிக்கிறாங்க ஃபஸ்ட்டு. இப்போது சில ரீசெண்ட் டைமில் மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொன்னார்னா, அந்த ஒரு ஹிந்து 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 கல்ச்சர் வந்து வந்து நல்லா அடிச்சுட்டு பேசினார். ஒரு விஷயம் வந்துச்சு இல்லை, சனாதன தர்மா வந்து ஒரு விஷயம் வந்துச்சு. எதுக்கு அது பண்ணாரு? ஏன்னா மைனாரிட்டிஸ் வந்து ஓட்டுக்கு பண்ணாரு. It's it's obvious. ஏன்னா சும்மா வந்து யாரோ வந்து பேச மாட்டாங்க அப்படிலாம். ஸோ இந்த மாதிரி எலெக்ஷன் டைம் வரும்போது ஏதோ ஒரு விஷயம் பேசிட்டு ஓட் எல்லாம் அவங்க திமுகவோட அஜெண்டாயே வந்து இது ஜாதி இது மதம் வச்சுட்டு தான் பேசுகிறாங்க. ஏன்னா ஓட்டுக்கு மட்டும் ஓட்டுக்கு தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து கரெக்ட் பண்ணாங்க பண்ணோம் ஃபஸ்ட்டு.
ஆனா மக்கள் வந்து முட்டாள் இல்லைங்க. கண்டிப்பா இந்த ஜாதி இது மதம்லாம் வச்சுட்டு சைடில் வச்சுட்டு அவங்க ஒருத்தர் வந்து நேர்மையா இருக்கிறாங்கன்னா, ஒரு ஒருத்தர் வந்து மக்களுக்கு வந்து ரிப்ரசன்ட் பண்றாங்கன்னா அவங்க தான் ஓட் பண்ணும். அது கண்டிப்பா எம்ஜிஆர் போல அந்த சுச்சுவேஷன் வரும் ஒரு நாள். நீங்க வெயிட் பண்ணிட்டு பாருங்க.
Okay, thank you.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.